அந்த மயன் அந்த மக அழுகுது, கண்ணீர் வடிக்குது. கண்ணு அதே நீனும் வந்து தெரிஞ்சோ தெரியாதோ அவள்கிட்ட சொல்லு.
அது அம்மா கூப்பிட்டாலே வந்துடும்.
கூப்பிடுவோமா? ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரியாத்தா ஏழைக்கு இறங்குனம்மா, கூப்பிட்டு வரலுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மக குடும்பத்தில் என்ன பிரச்சனை நடந்துச்சு? செய்வனையா பில்லியா சூனியமா அங்காளி பங்காளி தொல்லையா அடுத்த வீட்டு தொல்லையா எதிரிக தொல்லையா மாண்டவ தொல்லையா?
வாத்தா தாயே ஈஸ்வரி, நீ சொல்லு, என் பிள்ளை
இன்னைக்கு என் மக என் பிள்ளையை இழந்து நிராகதியாக வந்து நிற்கிறி. ஏன்னு எனக்கு தெரியலை. என் பிள்ளைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியலை.
வாத்தா தாயே ஈஸ்வரி,
என் பிள்ளை வந்து பேசணும் தாயின்னு வந்து உட்காந்துருக்கு. தாயி எனக்கு தெரியாது, சத்தியமாக கட்டுப்பட்டு உன் மகளுக்கு வந்து பேச வைக்கணும். ஆத்தா ஈஸ்வரி மன உருகி வரணும்.
தாயே வாத்தா,
ஆத்தா ஈஸ்வரி தாயி மாரி தாயி வாத்தா, என்னை பெத்த அம்மா அந்த மகளுக்கு வந்து பேசணும்டி தாயி.
வாத்தா, என்ன பெத்த அம்மாவே வாத்தா,
கண்ணீரோடு வந்து உட்காந்துருக்கா. அவள் ஒரு தாய் தானே. என் பிள்ளை இன்னைக்கு இழந்து நிற்கிறேனேன்னு மனசு துடிச்சு வந்து உட்காந்துருக்கு.
வாத்தா தாயே
வாடி என்னை பெத்தம்மா, அந்த மயனை பேச வை.
ஈஸ்வரி,
ஆத்தா ஈஸ்வரி எனக்கு தெரியாது, உனக்கு தெரியும். என்னை பெத்த ஆத்தா தாய் வாத்தா, என் தாய் வா, என்னை பெத்த அம்மா வா, வாத்தான்னு கூப்பிடு தாய், வந்து சொல்லுத்தான்னு சொல்லு.
தாயே ஈஸ்வரி வாத்தா,
உன் குரல் கேட்கணும்.
சொல்லு, வாத்தான்னு சொல்லு, அழுகாத.
நீ வாத்தான்னு கூப்பிட்டீங்கன்னா அழுகாம கூப்பிடு.
வர சொல்லு. என் பிள்ளை வரணும்.
இன்னைக்கு என் பிள்ளைய நான் இழந்து இந்த இடத்துல வந்து துடிச்சிட்டு இருக்கேன் தாயின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாதா. என் பிள்ளை நல்லா இருந்த பிள்ளை, என் பிள்ளைக்கு ஒரு நோய் இல்லை நொடி இல்லை, சரியா? என் பிள்ளை வந்து எதையும் துணிச்சலா செய்கிற பிள்ளை, யாருக்கும் அஞ்சவும் மாட்டாது, பயப்படவும் மாட்டாது. எதுவாக இருந்தாலும் அது செய்கிறதுதே நியாயம்னு சொல்லும், தர்மம்னு சொல்லும். உண்மையா பையாதாயி? ஆனால் இன்னைக்கு என் பிள்ளை எதனால இழந்துச்சுன்னு தெரியலேன்னு சொல்லியிருக்க, சரியா? என் பிள்ளைக்கு யார் என்ன செய்வனை வச்சாளா, பிள்ளை துணி வச்சாளா, யாரும் தேவையில்லாமல் என் பிள்ளைய வந்து என்ன பண்ணினாங்கன்னு தெரியலேன்னு இன்னைக்கு மன உருவி உள்ள உருவி உட்காந்துருக்குற. என் மகன் வந்து இன்னைக்கு பேசணுத்தா, என்கிட்ட வந்து என் பிள்ளை சொன்னாத்தே தான் நான் நம்புவேன் சொல்கிறான்.
ஆமா
யாரோ என்னமோ சொல்கிறாங்க, ஆனால் இருந்தாலும் என் பிள்ளை உயிரோட தான் இருக்கும்னு நான் நம்பி இருக்கிறேங்கிற உண்மையா பையா?
ஆமா உண்மைதான்.
எந்த திசையிலையாச்சும் இருந்து என் மகன் வந்து அம்மான்னு கூப்பிட மாட்டேனான்னு கேட்குறேன்.
ஆமா.
எந்த பக்கமாச்சும் இருந்து என் பிள்ளை வந்துடும், என் பிள்ளை வந்துடும். யார் சொன்னா என் பிள்ளை செத்து போச்சுன்னு சொன்னாது? அதெல்லாம் என் பிள்ளை சாகலை, உயிரோட தான் இருக்குது. ஏதோ நம்மளுக்கு மதி கெட்ட மாதிரி யாரோ சொல்லி வச்சிருக்காங்க. என் பிள்ளை வீடு தேடி வரும்னு நான் நம்பிக்கையோட இருக்கிட்டான்னு சொல்கிறேன்.
என்ன தாத்தா
என் பிள்ளை வந்து நம்பிக்கையோட நான் வந்து என் பிள்ளை வரும்னு நான் நம்பிக்கையோட இங்கே உட்காந்துருக்கேன். என் பிள்ளை வருமா வராதா, இருக்கா உயிரோட இல்லையான்னு கேட்குறேன்.
ஆமா.
தாயி நான் ஒரு பாவம் அறியலேடி, தெய்வத்தை தவிர நான் வேற யார்ட்டையும் சொல்லி அழுததில்லையே, அடுத்தவங்களுக்கு நான் பாவம் நினச்சதில்லையே. இன்னைக்கு என் பிள்ளைய துள்ள துடிக்க நான் தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன்னு சொல்கிறாங்களே, என்னால் தாங்க முடியல, என் நெஞ்சு வெடிக்குதுன்னு சொல்லியேன்னு சொல்கிற உண்மையா பையாத்தா?
உண்மைதான் உண்மைதான்.
இன்னைக்கு என்னால் கலந்து போய் நான் நிற்கிறேனே, இந்த கண்ணீரை துடைக்க என் பிள்ளை வராதான்னு கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறேன். நான் இல்லத்தா உயிரோட
தம்பி வந்துட்டேன், பேசுக்க கேளுங்க தம்பிகிட்ட.
அம்மா, நான் இல்லம்மா,
ஏம்மா இப்படி சொல்ற?
நான் இல்ல.
நான் உயிரோட இல்லைம்மா, நான் உயிரோட இல்லை.
ஏன் அது எதனால சொல்லு.
வாய் சொல்றது கேளு.
விதி விளையாடுச்சா மதியான்னு தெரியல. இன்னைக்கு என் அம்மா உட்காந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இந்த இடத்துல உட்காந்துருக்கு. என் பிள்ளை வந்து கதவை தட்டுமான்னு கேட்குது. என் பிள்ளைக்கு நான் பார்த்து பார்த்து சாப்பாடு ஓடிவினேன்னு கேட்குது. எங்கே போயிட்டு வந்தாலும் என் பிள்ளைக்கு என்ன வேணும் கேட்டு கேட்டு குடிப்பினே. என் மயந்தனே உயிர் உலகன்னு என் அம்மா சொல்லும். நான் அந்த ஒரு இடத்துல உட்காந்துருப்பில்லம்மா, சொல்லுமா, பதில் சொல்லுமா.
சொல்லு சொல்லு சொல்லு.
அந்த ஒரு இடத்துல உட்காந்துருப்பில்ல, என்பா இங்கனையே உட்காந்துருக்கேன்னு வா சொல்லுவியா?
ஆமா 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 சொன்னேனே தங்கமே, எங்கடா போன?
சொல்லுவியாம்மா? கொஞ்ச நாளாவே வந்து மனசுக்கும் புத்திக்கும் உடம்புக்கும் சரியில்லாத மாதிரியே இருக்கிறியே, என்னப்பான்னு கேட்டியா?
கேளு தம்பி.
கேட்டேனேமா, நீ என்னடா சொல்ற?
ம் ஏப்பா மனசும் புத்தி என்னப்பா இப்படியே இருக்கிற, என்னப்பா உனக்கு எதுவும் முடியலையா? இல்லை உனக்கு இந்த கல்யாணம் பேசி முடிச்சிருக்கமே அது எதுவும் பிடிக்கலையா? நீ விரும்பின பொண்ணத்தேனே நான் பேசி முடிச்சிருக்கேன்.
ஆமா.
சொல்லு.
உனக்கு என்னதே செய்யுது, ஏன்டா இப்படி இருக்கிற, எதுவுமே வெளியில சொல்லாம இருக்கியா? அந்த பிள்ளை எதுவும் உன்னை திட்டுதா? இல்லை அவங்க வீட்டில் அவங்க எதுவும் சொல்லிட்டாங்களாப்பா? இல்லை வெளியாள் ஏதாச்சும் சொன்னாங்களான்னு கேட்டே இல்லை?
கேட்டானே, எனக்கு
ம்
நீங்க கேளுங்க, என்ன அழுகாம.
தானே தெரியும்.
கேட்டியா இல்லையா சொல்லுமா?
கேட்டேப்பா, கேட்டேன்.
கேட்டில அம்மா என் பிள்ளைகிட்ட நான் வந்து உன்ட்ட அம்மா நான் தேமா பேசுறேன், உன் மயந்தேமா பேசுறேன். இந்த மயன்ட்ட இதெல்லாம் நீ கேட்டியா இல்லையா?
சரி, கேட்டேன்னு.
ம் ஏன் இப்படி இருக்கிறேன்னு கேட்டே இல்லை?
நீ வாடா.
சரிம்மா நான் போயிட்டு வர்றேன். நான் எப்பயுமே போகிற இடத்துக்கு போயிட்டு என் தெய்வத்தை பார்த்துட்டு வரேன்னு சொன்னீனா இல்லையா?
சொன்னேனே, நீ வரலையே, சொன்ன சொல்ல காப்பாத்தலையே.
ம் நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இல்லையா?
நீ சொன்ன, நான் உன்னை தைரியமா தானே அனுப்புனேன்.
ம் ம் நான் போயிட்டு வரேன், நீ பேசாம இரு, எனக்கு போயிட்டு இங்கே வந்தாத்தையும் தைரியம் தெம்பு இருக்கும்னு சொன்னீனா?
சொன்னேன் சொன்னேன் சொன்னேன்.
ம் தைரியம் தெம்பா இருக்கும். எனக்கு மனசுக்கு கொஞ்சம் சரியில்லாம இருக்குது, நான் போயிட்டு வருவேன்.
நான் வந்தேன். சொன்னேன், நீ வரலையடா. அம்மா சொன்ன ஆசை நீ காப்பாத்தலையே.
அம்மா இப்ப இல்லம்மா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளுக்கு பங்காளியில் ஒருத்தவங்க சண்டை வந்துச்சு தெரியுமா?
சொல்.
அவன் தான் காரணம் என் சாவுக்கு,
ஐயோ,
தெரிஞ்சுக்க.
எந்த வகையில ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இல்ல வேற ஒருத்தனா?
நம்மோட சண்டை வந்துச்சுன்னு சொல்லி ஒண்ணுக்குள்ள ஒன்னா தனியான்னு கேட்குற.
அது ரெண்டு மூணு பேரும் சண்டை போட்டாங்களே, அத சொல்லுடா.
அதான் யாருன்னு தெரியல.
ஆமா
நம்ம ரத்த சொந்தத்துல வந்த சண்டைதே சண்டை வந்துச்சுல.
வந்துச்சு.
நமக்கு நம்மளை வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க இல்லை? சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாங்க.
அவங்கதே
அது இப்பவா இல்ல நீ முன்னாடியா?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடித்தேன்னு சொல்றீ, சரியா? அப்போ சண்டை வந்தப்ப சொன்னாங்க இல்லை?
சரி
சொன்னாங்கன்னா இல்லையாம்மா?
சொன்னேன்.
ம்
மெத்த கட்டி வயலே.
எனக்கு என்ன நினச்சுன்னு எனக்கே தெரியல. நான் ஒரு இடத்துல போய் மயக்கமாக வருதுந்தே உட்காந்தி, அது மட்டும்தான் எனக்கு தெரியுது.
ஐயோ.
எனக்கு வேற எதுவுமே தெரியல. என் உயிர் என்னை விட்டு எப்படி பிரிஞ்சுன்னு எனக்கு தெரியாது. எனக்கு மயக்கமா வந்துச்சு.
தெரியாதுன்னு சொன்னா நாங்க என்னப்பா பண்றது?
எனக்கு மயக்கமா வந்தது மட்டும்தான் தெரியுது.
அக்கா நீங்க கேட்கணும், நீங்க அழுகாம கேளுங்க.
அதுக்கடுத்து எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியலம்மா.
ஆ,
எனக்கு தலையை சுற்றிக்கிட்டு மயக்கமா இருக்குன்னு ஒரு இடத்துல படுத்ததே எனக்கு தெரியுதுமா.
ஆ.
அந்த உயிர் எப்படி பிரிஞ்சுன்னு எனக்கே தெரியல. என் உயிர் பிரிஞ்சது எனக்கே தெரியல.
சரிப்பா வசந்த், என்னைய தெரியுதா?
குடும்பம்லாம் நிமிர மாட்டீங்களாக்கா?
ம்.
அக்கான்னு சொல்லுக்கு மறு சொல்ல சொல்ல மாட்டீங்கள?
ஆமா ஆமாயா ஆமாயா. வார அம்மா கதறுது, அம்மா கதறுது.
எனக்கு தெரியுமான்னு கேட்குற. ஒன்று வாங்கிட்டு வானா அந்த நிமிஷமே வாங்கியாந்து கொடுத்துட்டு போவீல்ல.
ஆ,
இந்த வர்றேன்னு கூட பதில் சொல்ல மாட்டீல்ல.
ஆ.
அப்புறம் என்ன நானான்னு சந்தேகப்படுறியா?
இல்லையா, எங்க அம்மா அப்படி மயங்குதே, அதுக்குதான் அங்க இது.
அவன் காரணம்.
ம்.
வருஷம் திரும்ப காட்டிங்க நான் போட்டு காட்டுறேமா.
ஆ, ம்.
இன்னைக்கு நம்ம குடும்பம் வந்து நிராகரியா நிக்கணும், நம்ம நல்லா இருக்க கூடாது, நம்ம வந்து அந்த இடத்துல உருப்படக்கூடாது, நாசமா போயிடணும், அவன் வீடு வாசலை விட்டுட்டு தெரு தெருவா போகணும்னு சொன்னாங்க.
ஆமா. ம். ம். ஆ.
அவங்களுடைய சாவு வந்து இன்னைக்கு என்னைய வந்து உயிரை பறிச்சு போயிடுச்சு.
ஆ.
வேற யாரும் இல்லை.
சரி, நீ அதே செய்யணும். வருஷம் திரும்புறதுக்குள்ள நீ அதை செய்யணும்.
நான் போட்டு காட்டுறேன்.
போட்டு காட்டு, காட்டணும்.
என் தாய் கண்ணீர் வடிக்கிறா.
ஆமா.
என் பிள்ளை வந்துரும்னு வண்டி சத்தம் கேட்டா வாசல் எட்டி பாக்குறா.
ஆ,
ஒரு போன் சத்தம் எடுத்தாலும் என் பிள்ளை அடிக்குமான்னு கேட்கறா. வீட்டுக்கு வர்றப்ப என்ன வாங்கிட்டு வரீன்னு கேட்பீன்னு கேட்கறா.
ஆமா. ஆ,
இன்னைக்கு என் பிள்ளை எந்த திசையில வரும்னு பாக்குறா.
ஆமா.
கண்ணை தொடச்சிக்கிட்டு யார்தான் வாசல்ட்டு அழுகிறா. என் பிள்ளை வந்துரும் வந்துருங்கிறா.
ம்.
என் பிள்ளை கால் செருப்பு கிடக்கான்னு பாக்குறா.
ஆமா. அத தேத்த,
என் துணியை தொட்டு தொட்டு பாக்குறா. நீ வருவதை எடுத்து போடுவேன்னு சொல்றா.
அந்த அம்மால தேத்த முடியலப்பா நாங்க. ஆ, ஆ,
நான் வர்றேன். என் அம்மாட்ட வந்து நான் பேசுவி.
ஆ,
என் அம்மா கடவுள் வந்து சொல்லுவி.
ஆ.
எங்க அம்மா அப்பா தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
இப்ப திரும்ப வாங்க மாறி, இந்த வாங்க, நான் வரவி, நான் வர்றேன், வந்து உன்னை பேசுறீமா.
90.
இது சத்தியாக்கா நான் வருவிமா.
சத்தியம் பண்ண நீ.
நான் வந்து சொல்றீமா, நீ தெரிஞ்சுக்கமா.
இழந்தது இழந்தது.
அழுகாக்கா, வீடியோ பிடிச்சுங்கக்கா.
அழுகாதீங்க.